ஆதியாகமம் 21வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கலாம்.
பிள்ளை வளர்ந்து
பிள்ளை வளர்ந்து பால் மறந்தது.
பால் மறந்தது. ஈசாக்கு பால் மறந்த நாளிலே ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினான்.
போதுமா? இங்க ஒரு வார்த்தை நாம் பார்க்கிறோம், வாசிங்க.
பிள்ளை வளர்ந்து.
அந்த பிள்ளை வளர்ந்து, போதுங்க, அங்கே நிறுத்துங்க. அந்த பிள்ளை என்ன ஆகுதாமா? பிறந்ததுல இருந்து என்ன ஆகுது? வளர்ந்தாமா. புரியுது சொல்றது? இப்ப நம்ம குழந்தை பிறந்துச்சுன்னு என்ன வந்து பிறந்த 4 நாள் என்ன வளரு. அதே மாதிரி ரட்சிப்பட்ட விசுவாசி வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், யாரு என்ன சொன்னாலும், எத்தனை பேர் உன்னை பார்த்து சிரிச்சாலும், நீ என்ன பண்ணுவ தெரியுமா? ஆவியில என்ன பண்ணுவ? எப்ப என்ன பண்ணுவ? வளருவ. புரியுது சொல்றது? ஆவியில என்ன பண்ணுவ? வளருவனையே. ஒரு குழந்தை பிறந்திருந்து எப்படி நாலு நாள் நாள் வளர்ந்துட்டு வருதோ, சரீரக்கமா வளர்றாரு, மானசீகமா என்ன ஆகுது, மென்டல்லி பிசிக்கல்லி என்ன ஆகுறாரு? அவரு வளர்ந்துட்டு வர்றாரு இல்லையா? இல்லையா? இல்லாட்டி இப்படி இருந்தாலும் அப்படியே இருக்கிறானா? இருந்தாக்க நம்மளுக்கு சந்தோஷமா இருக்காது. அதே மாதிரி ஒரு உண்மையான விசுவாசிக்கு இல்லாட்ட வாரசுனா பிறந்த ஓட லட்சணங்கள் என்னன்னா, அவன் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை பேர் சிரிச்சாலும், எப்பேற்பட்ட கஷ்ட துன்பங்கள் வந்தாலும் கூட அவன் என்ன பண்ணுவான்? வளர்ந்துகிட்டே இருப்பான். ஆவியில என்ன பண்ணுவான்? அவன் வளர்ந்துட்டு இருக்க. காரணம் என்னன்னா, அந்த பிறந்ததுல இருந்து அவனுக்கு என்ன ஆகும் தெரியுமா? வச்சனத்தை என்ன பண்ணணும்? நான் என்ன பண்ணணும்? படிக்கணும், வச்சனத்தை நான் கேட்கணும், வச்சனை கத்துக்கணும், ஜெபம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவங்களுக்கு இருக்கு. இதுக்கு முன்னாடி சொல்லி இருக்கிறோம், ஒரு பிள்ளை பிறந்திருந்தா என்ன பண்ணுவான்? அழுவான். எதுக்காக? பாலுக்காக அழுவான். அதே மாதிரி உண்மையான ஒரு ரட்சிப்பட்ட விசுவாசியோட அனுபவம் என்ன தெரியுமா? ரட்சிப்பட்டுட்டான்னா உண்மையா அவன் மறுபடி பிறந்த அனுபவம் இருந்துச்சுன்னா அவங்கள உண்மையாவே அவன் வாசனத்துக்காக என்ன பண்ணுவான்? ஆசைப்படுவான். வசனத்தை கேட்கறக்காக, வசனத்தை சாப்பிட்றதுக்காக என்ன பண்ணுவான்? எவ்வளோ ஆத்திரமா இருப்பான். எப்ப இந்த வசனத்தைய நீ கேட்கறியோ, இல்லை வாசிக்கிறியோ, அது தியானம் பண்றியோ, அதே மாதிரி அந்த வசனத்துக்காக நீ என்ன பண்ண, ஒப்பு கொடுத்து உங்களோட வாழ்க்கையில என்ன பண்ண, நல்லா ஜெபம் பண்ணுவேன். இது ரெண்டு அவன் வாழ்க்கையில எப்ப இருக்குதோ அவன் நாலு நாள் என்ன பண்ணுவான்? பெருகிட்டே போவான்.
உலக பிரகாரம் இல்ல, ஆவிக்குள்ள என்ன பண்ணுவான்? பெருகிட்டே போவான். அவன் கொடுக்கிற கெட்ட குணமெல்லாம் போய் என்ன ஆகும்? நாலு நாள் இயேசு கிறிஸ்துவோட சுபாவங்கிறது அவங்கள வரும். இந்த விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இசாக்கிய எல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க. வேணாலும் அவன் என்ன பண்ணா வளர்றாராமா.